அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் புணர்ச்சி விதி படிக்கவிருக்கிறோம். புணர்ச்சி விதியில் என்ன விதி படிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏனை உயிர் வழி வவ்வும் எனும் இந்த விதியை பற்றி படிக்கவிருக்கிறோம். இதோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அ ஆ உ ஊ ஏ ஏ ஓ ஓ ஔ எனும் எழுத்துக்கள் நிலைமொழி ஈற்றில் நிற்க வருமொழி முதலில் உயிர் வருமானால் இவ் எனும் உடம்படுமை தோன்றி புணரும். அதாவது உயிரெழுத்துக்கள்ல இந்த அ ஆ உ ஊ ஏ ஏ ஓ ஓ ஔ எனும் இந்த ஒன்பது எழுத்துக்கள், சரிங்களா? உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு. அதில் இந்த ஒன்பது எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நிலைமொழி ஈற்றில், அதாவது நிலைமொழியின் கடைசியில் நிற்குமானால் வருமொழி முதலில் என்ன இருக்கணும்? உயிரெழுத்து இருக்கணும். இந்த உயிரெழுத்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். பன்னெண்டு எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கள் வேணாலும் இருக்கலாம். வருமொழி முதலில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து வருமானால் அங்கே என்ன உடம்படுமை தோன்றும்? இவ் இவ் எனும் உடம்படுமை தோன்றி புணரும். சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா விதி. இப்போ இந்த ஒன்பது எழுத்து தவிர மற்ற மூன்று எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா? அதாவது உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு, அதில் ஒன்பது எழுத்துக்கள் இங்கே இருக்கு. மற்ற மூன்று எழுத்துக்கள் என்னென்ன? இ ஈ ஐ. அந்த எழுத்துக்கள் வந்து எவ்வாறு புணரும், அந்த எழுத்துக்கள் வந்து நிலைமொழி ஈற்றில் நின்றால் எவ்வாறு புணரும் எனும் வீடியோவை நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இப்போ இதை படிக்கலாம். இந்த ஒன்பது எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா நிலைமொழி ஈற்றில் நிற்குமானால் வருமொழி முதலில் என்ன இருக்கணும்? உயிரெழுத்துக்கள் வருமானால் அங்கே இவ் எனும் உடம்படுமை தோன்றி புணரும். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்துக்காட்டோட படிக்கலாம். முதல் எடுத்துக்காட்டு பல பிளஸ் என்று. பல பிளஸ் என்று இது எவ்வாறு புணர்கின்றது? பலவென்று புணர்கின்றது. சரிங்களா? அப்போ பலவென்று இங்கே வே எப்படி வந்தது அப்படின்றத பார்த்தீங்கன்னா விஷயம். சரிங்களா? இங்கே பார்க்கலாம். இங்கே நிலைமொழி ஈற்றில் என்ன இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? உயிரெழுத்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா என்ன இருக்கு? லா இருக்கு, அதாவது உயிர்மெய் எழுத்து இருக்கு. இங்கே உயிரெழுத்து தானே சொல்லியிருக்காங்க, இங்கே உயிர்மெய் எழுத்து இருக்கேன்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இது எப்படி வந்து உயிரெழுத்தாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லா எப்படி தோன்றுகின்றது? இல்லு பிளஸ் ஆ ஈக்குவல் தான் லா. சரிங்களா? இல்லு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? லா. ஸோ நிலைமொழி ஈற்றில் என்ன இருக்கு? அப்போ ஆ இருக்கு. நிலைமொழி ஈற்றில் இந்த ஒன்பது எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று இருக்கணும். சரிங்களா? அப்போ ஆ இருக்கு. அப்போ அடுத்தது வருமொழி முதலில் என்ன இருக்கணும்? உயிரெழுத்து இருக்க வேண்டும். வருமொழி முதல்ல என்ன இருக்கு? ஏ இருக்கு. சரிங்களா? அப்போ இங்கே உயிரெழுத்து இருக்கு, இங்கே உயிரெழுத்து இருக்கு. இந்த ரூல்ஸ் பிரகாரம், இந்த விதி பிரகாரம் என்ன எழுத்து தோன்ற வேண்டும்? இவ்.
இவ் எனும் உடம்படுமை தோன்ற வேண்டும். இங்கே இவ் எனும் உடம்படுமை தோன்றிடுச்சு. இப்போ எவ்வாறு புணரும்? இவ்வு பிளஸ் ஏ ஈக்குவல் என்ன? இவ்வு பிளஸ் ஏ ஈக்குவல் என்ன? வே. சரிங்களா? அப்போ இந்த வே தான் இங்கே வந்திருக்கு, பலவென்று. சரிங்களா? அப்போ இது வந்து நிலைமொழி. இதுதான் பார்த்தீங்கன்னா நிலைமொழி, நிலையான மொழி, நிலைமொழி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து வருமொழி, வருகின்ற மொழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது நிலைமொழி, இது வருமொழி. அப்போது நிலைமொழியின் ஈற்றில் இந்த ஒன்பது எழுத்துக்களில் ஏதாவது ஒரு உயிரெழுத்து இருக்க வேண்டும். வருமொழி முதலில் உயிரெழுத்து வருமானால் பன்னிரெண்டு எழுத்துக்குள்ள எது வேணாலும் வரலாம். வருமொழி முதலில் என்ன இருக்கணும்? உயிரெழுத்து இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்குமானால் அங்கு வந்து இவ் எனும் உடம்படுமை தோன்றி புணரும். சரிங்களா? இவ் பிளஸ் ஏ ஈக்குவல் வே, அதான் பலவென்று என ஆயிற்று. அடுத்து பாருங்க, மாவிலை, அதாவது மா பிளஸ் இலை, இது வந்து மாவிலை என தோன்றியிருக்கு. இது எவ்வாறு தோன்றுகின்றது? இப்போ மா இருக்கு இல்லைங்களா? இந்த உயிர்மெய் எழுத்து எவ்வாறு உருவாயிற்று? இம் பிளஸ் ஆ, இம் பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? மா. சரிங்களா? அப்போ நிலைமொழி ஈற்றில் என்ன இருக்கு? ஆ இருக்கு. அடுத்து வருமொழியை பார்க்கலாம். வருமொழி முதலில வருமொழி முதலில என்ன இருக்கு? ஈ இருக்கு. வருமொழி முதலில் உயிரெழுத்தான ஈ இருக்கு. சரிங்களா? அப்போ நிலைமொழி ஈற்றிலும் இந்த உயிரெழுத்து இருக்கின்றது. அந்த ஒன்பது எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து இருக்க வேண்டும். சரிங்களா? உயிரெழுத்து இருக்கின்றது. வருமொழி முதலில் உயிரெழுத்து இருக்கின்றது. அப்போ இங்க என்ன உடம்படுமை தோன்றும்? இவ், இவ் எனும் உடம்படுமை தோன்றும். அப்போ இவ்வு பிளஸ் இ ஈக்குவல் என்ன? இவ்வு பிளஸ் இ ஈக்குவல் என்ன? வி. சரிங்களா? அப்போ இந்த வி தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கு. மா விலை, மாவிலை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உணர்கின்றது. அடுத்தது பாருங்க, திரு பிளஸ் அருள், திரு பிளஸ் அருள் ஈக்குவல் என்ன? திருவருள். இதுவும் அதே தான். இங்கே பாருங்க, ரூ இருக்கு இல்லைங்களா? இந்த ரூ வந்து உயிர்மெய் எழுத்து. இது வந்து இரு பிளஸ் உ, இரு பிளஸ் உ. அப்போ நிலைமொழி ஈற்றில் இறுதியில என்ன இருக்கு? ஊ இருக்கு. அடுத்து வருமொழியை செக் பண்ணுங்க. வருமொழி முதலில ஆ இருக்கு. சரிங்களா? நிலைமொழி ஈற்றில உயிரெழுத்து, வருமொழி முதலிலும் உயிரெழுத்து. அப்போ இங்க என்ன தோன்றும்? இவ் எனும் உடம்படுமை தோன்றும். அப்போ இவ்வு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? இவ்வு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? வா.
இவ்வு பிளஸ் ஆ ஈக்குவல் வா. ஸோ திருவருள், திருவருள் என ஆயிற்று. அடுத்து பாருங்க, கோவில். கோ பிளஸ் இல், கோ பிளஸ் இல் ஈக்குவல் என்ன? கோவில். சரிங்களா? இங்க கோ இருக்கு, கோ இருக்கு. இந்த கோ எவ்வாறு உருவாயிற்று? இக்கு பிளஸ் ஓ, இக்கு பிளஸ் ஓ ஈக்குவல் என்ன? கோ. சரிங்களா? இக்கு பிளஸ் ஓ ஈக்குவல் கோ. இங்க நிலைமொழி ஈற்றில் ஓ இருக்கு. அடுத்து வருமொழி முதலில் ஈ இருக்கு. அப்போ இங்க என்ன தோன்றும்? இவ் எனும் உடம்படுமை தோன்றும். சரிங்களா? அப்போ இவ்வு பிளஸ் இ ஈக்குவல் என்ன? இவ்வு பிளஸ் இ ஈக்குவல் we. இவ்வு பிளஸ் இ ஈக்குவல் என்ன? வி. அப்போ கோவில் என புணரிற்று. சரிங்களா? கோவில், கோவில் என புணரிற்று. அடுத்தது பாருங்க, என வாங்கு. என பிளஸ் ஆங்கு, என பிளஸ் ஆங்கு ஈக்குவல் என்ன? என வாங்கு. சரிங்களா? இப்போ நிலைமொழியின் ஈற்றில் நா இருக்கு. இந்த நா எப்படி வந்தது? நா எப்படி உருவாயிற்று? இன்னு பிளஸ் ஆ, இன்னு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? நா. சரிங்களா? அப்போ நிலைமொழியின் ஈற்றில் உயிரெழுத்து இருக்கின்றது. வருமொழி முதலில் ஆ எனும் உயிரெழுத்து இருக்கின்றது. அப்போ இங்கே என்ன எழுத்து தோன்றி புணரும்? இவ் எனும் உடம்படுமை தோன்றி புணரும். சரிங்களா? அப்போ இவ்வு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? வா. இவ்வு பிளஸ் ஆ ஈக்குவல் வா என வாங்கு என ஆயிற்று. அடுத்து பாருங்க, நிலா பிளஸ் ஒளி. நிலா பிளஸ் ஒளி ஈக்குவல் என்ன? நிலா ஒளி. இங்க பாருங்க, லா இருக்கு. நிலைமொழியின் இறுதியில, நிலைமொழியின் ஈற்றில் என்ன இருக்கு? லா இருக்கு. இந்த லா எவ்வாறு உருவாயிற்று? அதாவது இந்த உயிர்மெய் எழுத்து எவ்வாறு உருவாயிற்று, அதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பேசிக் அதுதான். அது தெரிஞ்சா புணர்ச்சி விதி வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இங்க பாருங்க, இல்லு பிளஸ் ஆ ஈக்குவல் தான் என்ன? லா. நிலைமொழியின் ஈற்றில் உயிரெழுத்து இருக்கின்றது. வருமொழி முதலில் பார்த்தீங்கன்னா ஒலி ஓ எனும் இந்த உயிரெழுத்து இருக்கின்றது. அதனால இங்க வந்து இவ் எனும் உடம்படுமை தோன்றி புணரும். இவ்வு பிளஸ் ஓ ஈக்குவல் என்ன? ஓ. இங்க பாருங்க, இவ்வு பிளஸ் ஓ ஈக்குவல் ஓ. சரிங்களா? இவ்வு பிளஸ் ஓ ஈக்குவல் ஓ. அப்போ நிலா ஒளி என ஆயிற்று. சரிங்களா? அடுத்தது மறு பிளஸ் அற்ற. மறு பிளஸ் அற்ற ஈக்குவல் என்ன? மறுவற்ற.
இங்கே நிலைமொழி ஈற்றில் ரூ இருக்கே. இந்த ரூ எனும் உயிர்மெய் எழுத்து எவ்வாறு உருவாகின்றது? இரு பிளஸ் உ, இரு பிளஸ் உ ஈக்குவல் தான் பார்த்தீங்கன்னா ரூ. சரிங்களா? அப்போ நிலைமொழியின் ஈற்றில் உயிரெழுத்து இருக்கின்றது. வருமொழியின் முதலில் பார்த்தீங்கன்னா ஆ எனும் உயிரெழுத்து இருக்கின்றது. இங்கே அப்போ என்ன தோன்றும்? இவ் எனும் உடம்படுமை தோன்றும். இவ்வு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? இவ்வு பிளஸ் ஆ ஈக்குவல் என்ன? வா. சரிங்களா? அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா வா வந்து உருவாயிற்று, மறுவற்ற என புணர்கின்றது. சரிங்களா? நம்ம விதியை இன்னொரு முறை படிச்சிடலாம். விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏனை உயிர் வழி வவ்வும், அதாவது அ, ஆ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ, ஔ எனும் எழுத்துக்கள் நிலைமொழி ஈற்றில் நிற்க வருமொழி முதலில் உயிர் வருமானால் இவ் எனும் உடம்படுமை தோன்றி புணரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.